பாலும் தெடிதேனும் பாகும் பருப்பும் இவை நாலும் கடந்துணக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா ஞானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம் நாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோ கே எஸ் ஐயங்கார் பணிவான நமஸ்காரங்கள் ரோதி வருஷம் பங்குனி மாத படங்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி நானும் டாக்டர் ஹரியர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே சையினார் அவர்களும் வந்திருக்கின்றோம் இந்த மாதத்தினுடைய கிரகங்கள் கோச்சார் நிலை எப்படி இருக்குங்கிற விவரத்தையும் இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் தினம் இருக்கிறதுங்கிறதையும் டாக்டர் ஹரியர சர்மா ஐயா சொல்லுவாங்க அனைவருக்கும் ஹரியர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நம்மளை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாத பழங்கள் பார்க்குறோம் அதே போல் பொறுத்தளவுக்கு வருட பழங்கள் பார்க்குறோம் அதே போல் பார்த்தோம்னாக்க கிரகப்பயிற்சிகள் மெல்ல செல்லும் கிரகங்கள் பயிற்சிகள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனி பகவானுடைய பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சி மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பார்க்குறோம் அப்படி பார்க்குறதுல பார்க்கும்போது இந்த ட்ரிப்பு நாம் பார்க்க போகிறது பங்குனி மாதத்துடைய பலன் நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பங்குனி மாதம் பிறக்கிறது ஒசந்த கிழமையான சனிக்கிழமையில் பிறக்குது பங்குனி பிறக்குது அதுக்கு ஆங்கில தேதி சரியான ஆங்கில தேதி அப்படின்னாக்க பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இந்த பங்குனி மாதம் சட்டாயிர குழை முப்பது நாள் இருக்குது இப்போ இந்த பங்குனி மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போமா இப்போ பங்குனி பிறந்த விட்டு இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அமாவாசை அது என்ன சாமி அமாவாசை தான் மாதம் மாதம் வருது இல்லை அது என்ன புதுசாக சிறப்பு இந்த அமாவாசைக்கு பேர் போதாயன அமாவாசைன்னு பேர் ரொம்ப சிறப்பான அமாவாசை இதுக்கு அடுத்தது முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை நம்மளோட பொறுத்தளவுக்கு நம்மளுடைய சகோதரர்கள் பக்கத்தில் உள்ள அண்டை மாநிலமான தெலுங்கானா மற்றும் ஆந்திர சேர்ந்த மக்கள் தெலுங்கு மக்கள் கொண்டாடக்கூடிய யுகாதி பண்டிகை எப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னாக்க எல்லா இடத்துலையுமே தெலுங்கு மக்கள் வியாபிச்சிருக்கிறாங்க அவங்க கொண்டாடக்கூடிய யுகாதி பண்டிகை அல்லது தெலுங்கு வருட பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினொன்று நாலு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி பங்குனி உத்தரம் எம்பெருமான் முருகபெருமானுக்கு விசேஷமான தினம் பங்குனி உத்தரம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி பௌர்ணமி தினம் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு இந்த பங்குனியில் வர பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷமான பௌர்ணமி தினம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா பன்னெண்டு நாள் அடுத்தது பார்த்தோம்னாக்க அதுக்கு அடுத்தது வருட பிறப்பு பிறந்திருது ஆனால் இதுக்கு நடுப்புற பார்த்தோம்னாக்க ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி ஸ்ரீ ராமநவமி இந்த ராமஜென்ம நவமி இத்தனைப விசேஷங்கள் கொண்ட இந்த பங்குனி மாதம் பிறக்குது இந்த பங்குனி மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த ராசி கட்டத்தில் இருக்காங்க அப்படின்றத பார்ப்போமா காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் குரு பகவானும் மூணாவது ராசியான மிதுன ராசியில் செவ்வாய் பகவானும் அடுத்தது தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடமான கும்பத்தில் சனி பகவானும் புத பகவானும் இருக்காங்க அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மீன ராசி காலபுருஷத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மீனராசி அதில் சூரிய பகவான் சுக்கர பகவான் ராகு பகவான் மற்றும் புதன் ரிட்டர்ன் ஆகி வரக்கூடியது பக்ரம நிவர்த்தி ஆகி வரக்கூடியதும் இருக்காரு இப்படி ஏற்பட்ட ஒசந்த மாசமான பங்குனி மாசத்துல என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கடுபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கடன்பலங்கள் இருக்குன்றத விரிவாக பார்ப்போமா இந்த பங்குனி மாதத்தில் பார்த்த இல்லையானால் குரோதி வருஷத்தில் சனி ஆட்சி பெற்று மூல திரிகோணம் வீடான கும்பத்தில் இருக்கிற பதினொன்றாம் வீட்டில் காலபுருஷ தத்துவத்தையும் பதினொன்றாம் வீட்டில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது மூலியமாக ஏழை ஏழை தட்டு மக்களுக்கெல்லாம் வந்து க சட்ட திட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த வருஷம் இந்த மாதத்தில் பங்குனி மாதத்தில் சட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு அதுவும் வந்து இந்த லேபர் லாஸ் எல்லாம் வந்து ஃபைன் டியூன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதை தவிர கீழ்த்தட்டு மக்கள் வேலை செய்யக்கூடிய மக்களுக்கு தட்டுப்பாடு வரக்கூடிய கொஞ்சம் காலகட்டமாக அமைய போகிறது கடன் கொஞ்சம் அதிகமாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை யோகம் படுறதுனால இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் நல்ல ஒரு சந்தோஷமான காலமாகவும் இருக்கும் இருந்தாலும் தங்கத்தின் விலை வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஏற்கனவே அதிகமாக போயிட்டுருக்கு இது வந்து எழுபதாயிரம் வரும் தொடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த பங்குனி மாதம் முடியறத்துக்குள்ளேயுமே வந்து இந்த ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் ஏறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் வெளிநாட்டு உறவில் இந்தியாவுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் வெளிநாட்டில் சிறு சிறு போர்கள் மூலக்கூடிய அபாயங்கள் இருக்கும் அதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு வந்து எல்லாம் வந்து நல்லபடியாக இருந்தாலும் நம்மளுடைய ஆயில் ப்ரைசஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக ஏறக்கூடிய காலகட்டமாகவே அமையப்போகிறது தொழிலாளிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் புதிய வேலைகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சட்ட திட்டங்கள் நிச்சயமாக அதிகமாகும் படித்த இளைஞர்களுக்கு நிறைய வேலைகள் வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏன்னா புதனும் வந்து நீச்ச பங்கம் பெற்று ராஜயோகத்தை பெறலார் இந்த காலகட்டத்தில் அதனால் புதிய வேலைகள் நிச்சயமாக வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அதாவது கேம்பஸில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதை தவிர வந்து புதுசாக இன்டர்வியூ போகிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ அமைய போகிறது மக்களுக்கு பொதுவாக பார்த்தலையானால் அமைதி இருக்கும் இருந்தாலும் போராளிகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் ஏன்னா சனி வந்து ஆட்சி பெற்று போய் கும்பராசியிலேயே இருக்கிறதுனால கண்டிப்பாக போராளி குணங்கள் அரசாங்கத்தை எதிர்த்து நிறைய துவேஷங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ஏழை விவசாயிகள் விவசாயம் பண்றவங்களுக்கெல்லாம் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அவர்களுடைய பொருட்கள் விளைநிலத்தின் பொருட்கள் வந்து அந்த அளவு வில போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது ஸோ இந்த பங்குனி மாதத்தில் சற்று பொறுமையாக இருந்து தான் நம்ம எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும் இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன ஏற்றங்கள் இருக்குது மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம் திருச்சிய ராசி நேயர்கள் அதாவது விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் அனுச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் கேட்டை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் ஆக இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் விருச்சய ராசிக்காரர்கள் இந்த விருச்சய ராசிக்காரனுடைய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் அவர் வந்து இப்போ உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ச சஞ்சரிச்சிட்ருக்கார் இந்த எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால பெரிய கெடுபலன்கள் வராது ஆனால் இருந்தாலும் நாலாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று போய் அர்த்தாசிரம சனியும் நடந்துட்டுருக்கிறது அதே சமயத்திலரை அஞ்சுக்குடையவரும் ஏழுக்குடையவரும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க அதாவது ஏழாம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கர பகவான் அவர் வந்து அஞ்சாம் இடத்துலரை உச்சம் பெற்று போயிருக்கார் அதே மாதிரி அஞ்சுக்குடைய குரு பகவான் ஏழாம் இடத்துலரை போய் இருக்கார் இதனால வந்து இந்த சனி வந்து அர்த்தாசிரம சனியாக இருக்கிற காரணத்தினாலையும் ஏழாம் இடங்கிறது கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் பரிவர்த்தனை யோகம் புத்திரஸ்தானாதிபதியும் கலத்திர ஸ்தானாதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற்று போய் இருக்கிற காரணத்தினால திருமணங்கள் கூடி இதுவரைக்கும் திருமணங்கள் அதாவது ரொம்ப வயசானவங்கன்னு வச்சுக்கிறோங்க ஒரு முப்பது வயசு இந்த மாதிரி வயசானவங்களுக்கு திருமணம் ஆகலை முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் திருமணங்கள் வ பேசி முடிவுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல் புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்தவர்களுக்கும் ரொம்ப காலமாக புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்தவர்களுக்கும் புத்திர பாக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார் இப்போ இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அதாவது உங்களுடைய ராசிநாதன் திடீர் பண வரவுகளையும் தரக்கூடியவராக இருப்பார் ஆக ஆக மொத்தத்தில் சுபகாரியங்களும் சுப விரயங்களும் நடக்கக்கூடிய காலமாக அமையும் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே செய்யங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது விருச்சிகத்தை பொறுத்தவரையும் திருமண பாக்கியம் ஏற்பட்டாச்சு ஏன்னா திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் உண்டு சம சப்தமத்தில் குரு பகவான் இருக்கிறது வக்கர நிவர்த்தியாக இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் திருமணத்துக்கு பார்த்து கொண்டு இருந்தால் கண்டிப்பாக வரும் அதோட பார்த்த காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா அஞ்சு ஏழு பரிவர்த்தனை யோகம் வருது அஞ்சாம் இடத்துல சுக்கரன் உச்சமாக இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதாவது உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டமாக அமையும் அதை தவிர பார்த்தாலேயானால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாகவும் இந்த காலகட்டத்தில் சுக்கரனும் வந்து அஞ்சாம் இடத்தில் உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் எதிர்பால் நத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் அபரிமிதமான ராஜயோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர பார்த்தாலேயானால் எதிர்பால்நத்தவர் மூலியமாக அதீதமான பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டு பதினொன்று அதிபதியும் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்க புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பும் வெளிநாடு போகக்கூடிய யோகமும் வரக்கூடிய காலகட்டமாக அமைப்பது இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் உங்களுக்கு பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் லாபத்தை சற்று கம்மி பண்ணாலும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தொழில் ஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா புதுசாக தொழிலில் வந்து அதீதமான இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தொழில் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்பு உடல்நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஏன்னா சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக அலைச்சல் இருக்கும் வீட்டுக்குன்னு கடன் ஏதாவது வாங்கியிருந்தீங்கன்னா அதன் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும் வண்டி வாகனங்கள்ல ஜாகிரதையா போகிறது நல்லது புதுசாக தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையா பொதுவாக இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை தான் இந்த மாத பலன்கிட்ட சொல்லுவோம் இந்த மாத பலன் மூலியமாக இப்போ செவ்வாயினுடைய ஏற்றம் எப்படி இருக்குது ஏன்னா எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால சிறு சிறு மனசு கிளேசங்களை கொடுத்து பயங்களை கொடுப்பார் இது எந்த அளவுக்கு இருக்கும் அது தவிர புதனுடைய வக்கரகிரி எந்த அளவு இருக்கும் அப்படின்றத நம்மளுடைய ஐயா பகவதி ஹரிகரன் ஐயா கிட்டே கேட்போம் அரிஹர் சர்மா கிட்ட ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க விருச்சிகம் விருச்சிக ராசியுடைய அதிபதியானவர் செவ்வாய் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் அவர் பார்வைக்கு பலம் உண்டா பார்வைக்கு பலம் உண்டு அவர் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்குறார் நீண்ட நாட்களாக குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்போக்கள் உண்டு விருச்சிக ராசிக்கு ஏற்கனவே நடக்குது அர்தாஷ்டம சனி அஷ்டமம்னா எட்டு அர்த்தாஷம்னா நாலு நடந்துகிட்டு இருக்கு அப்போ இந்த ராசிநாதன் பார்க்கும் பொழுது குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர அவர் தன்னுடைய விசேஷ பார்வையான எட்டாம் பார்வையாக மூணாம் கம்யூனிகேஷன் பாவத்தை பார்க்குறார் நீங்கள் சொல்லக்கூடிய சொல் வெல்லக்கூடிய காலகட்டங்கள் அப்போ தொட்டகாரியம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் அப்போ எடுக்கின்ற முயற்சிகள் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புக்கள் சரி அடுத்தது நாலாம் பாவாதிபதியான நாலாம் பாதிபதி சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார் அம்மாவின் உடல்நிலையில் சிறு சிறு தொந்தரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனாலும் பெரிய அளவுக்கு பிரச்சனை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் சுக்கர பகவான் புத பகவான் ராகு பகவான் இருக்கார் குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு குலதெய்வ கோயிலுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இப்போ உண்டு கடந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு விதத்தில் தடையும் தாமதமும் ஏற்பட்டு இருந்துச்சு குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாமல் இருந்துச்சு அப்போ குலதெய்வ வழிபாடு செய்ய முடிய வாய்ப்புகள் உண்டு எப்போ ஒருத்தர் வீட்டில் குலதெய்வம் வாசம் செய்ய ஆரம்பிச்சிருச்சோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வங்கள் வாசம் செய்யும் இஷ்ட தெய்வங்களும் குலதெய்வம் வாசம் செய்ய ஆரம்பிச்சாச்சுன்னாக்க புத்திரபாவம் வலுப்பெறும் மற்றும் அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் வலுப்பெறும் கடந்த காலகட்டங்களில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் எந்த விதமான ஒரு சுப நிகழ்ச்சியும் நிகழாம கஷ்டம் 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 மட்டுமே இருந்துகிட்டு இருந்துச்சு அந்த கஷ்டங்கள் விலகி வீட்டில் சுப நிகழ்வுகள் நிகழக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த குரு சுக்கர பரிவர்த்தனை யோகத்துல செய்யக்கூடியது தனக்காரனான குரு ராசிய பார்க்குறார் ராசியை பார்த்தா எடுக்கின்ற சுயமுயற்சிகள் அத்தனையும் ஜெயமாகும் புதிய தொழில்கள் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் நிலக்காரகனான அங்காரகன் நல்லா இருக்காரா நல்லா இருக்கார் எட்டில் போய் மறைஞ்சிருக்காரே சாமி கஷ்டப்பட்டாது கடனை உடனே வாங்கியாது வீடு வாங்க முடியுமா வீடு வாங்க முடியும் நிலம் வாங்க முடியுமா நிலம் வாங்க முடியும் அதை கட்டுறதுக்கு உண்டான தனம் கிடைக்குமா ராசியை குரு பார்த்துட்டார் கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீண்ட நாட்களாக தொழிலில் மந்த நிலை இருந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு தொழில் ஸ்தானத்திற்கு உண்டான அதிபதியான பத்தாம் அதிபதி ஒரு கோணாதிபதி ஒரு கேந்திரத்தில் ஏறி இருக்கிறாரு அப்போ கண்டிப்பாக சூரியன் அஞ்சாம் இடத்துல இருக்கார் பத்துக்குடையவர் அஞ்சில் இருக்கார் தொழிலில் ஏற்றமான நிலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசு அரசு தொடர்புடைய பதவிக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கும் அரசு அரசு தொடர்புடைய வேலைக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கும் அரசு தொடர்புடைய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் அரசாங்கத்தின் கடைக்கன் பார்வை உங்களுக்கு பட்டு கடந்த காலகட்டங்களில் அரசுக்கும் உங்களுக்கும் இருந்தான வம்பு வழக்குகள் லிட்டிகேஷன் ப்ராப்ளங்கள் அத்தனையுமே தீர இந்த பங்குனி உண்டு போல் அரசியல்வாதிகளுக்கு இந்த பங்குனி மாதம் ஏற்றமான காலகட்டம் திடீர் பணவரவு திடீர் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்ப இந்த பங்குனி மாதத்தை பொறுத்தளவுக்கு விருச்சிகராசி என்பவர்களுக்கு வெற்றியான மாதம்னு சொல்லலாமா வெற்றியான மாதம்னு சொல்லலாம் இருந்தாலும் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடியது புதிய முயற்சிகள் செய்யக்கூடியதை தவிர்க்கக்கூடியது வெளியூர் வெளிமாநில வெளிநாடு பயணங்கள் மேற்கொண்டதை தவிர்க்கக்கூடியது அதற்கு பேர் சந்திராசிரம தினங்கள் அந்த சந்திராசிரம தினங்கள் என்னென்னக்கு வருது என்னென்னத்தை தவிர்க்கணும் இதை தவிர விருச்சிகராசி என்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சநாதனோ ஏற்படுகின்ற கிடைக்கக்கூடிய பலன்களின் தன்மை குறைஞ்சால் எந்த தெய்வத்தை வணங்கினா அந்த பலன்களை பெறலாம் என்பதை பற்றியும் டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா இப்போது இந்த விருச்சிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு வரக்கூடியது வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய அந்த ரெண்டே கால் நாட்களை வந்து சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்லுவோம் அப்போது அந்த சந்திராஷ்டம தினம் உங்களுக்கு எப்போ இந்த மாத்தையில வருது அப்படின்னு பார்க்குற போது மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை என்றைக்கு இரவு பதினொன்று நாற்பத்தொம்பதுக்கு ஆரம்பிக்குது அதேமாரி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விடிகாலையில் நாலு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்குது ஆக இந்த ரெண்டே கால் நாட்கள் அதாவது இதை வந்து ரெண்டே கால் நாட்கள்னு ச சொல்கிறது அப்போ இந்த ரெண்டே கால் நாட்களுக்கு தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்குற போது ஒன்று பயணங்கள் செய்யக்கூடாது ரெண்டு புதிய முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாது இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்க்குற போது இந்த மன கிளேசங்கள் ஏற்படும் அதனால வந்து உங்களுக்கு தவறான முடிவை நீங்கள் எடுப்பீங்க ஆனால் இன்னைக்கு வந்து அது தவறான முடிவுன்னு தெரியாது அதனுடைய பின்விளைவுகள் பின்னாடி வரும் அப்போ அந்த பின்னாடி பின்விளைவுகள் வரக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காகத்தான் இந்த நாட்களை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அதனால் இந்த நாட்களை பிரயாணம் பண்ண வேண்டாம் புதிய முயற்சிகளை எதுவும் செய்ய வேண்டாம் ரொட்டீன் ஒர்க்கை மாத்திரம் பார்த்தால் போதும் அது மாதிரி செஞ்சுக்கிறது மிக மிக நல்லது மேலும் வந்து உங்களுக்கு இந்த மாதத்துல வந்து சனியினுடைய சஞ்சாரம் நாலாம் இடத்துல இருக்கிற காரணத்தினால நீங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எருக்கம் பிள்ளையார் அதாவது எருக்கம் பிள்ளையார் அப்படின்னு சொன்னால் வேறுனால் செய்யப்பட்ட பிள்ளையார் அந்த பிள்ளையாரை வந்து உங்கள் வீட்டில் வந்து என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா தென்மேற்கு தி மூளையில உயரமான இடத்துல வச்சு வடக்கு பார்த்து வைக்கணும் அந்த அந்த பிள்ளையாரை அதாவது தென்மேற்கு திசையில் வட வைக்கணும் வடக்கை பார்த்து வைக்கணும் அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வரக்கூடிய அதாவது அதை வந்து வழிபடக்கூடிய நாள் கூட என்னன்னு கேட்டிங்கன்னா வளர்விறை சதுர்த்தியாக இருக்கணும் இல்லைன்னா தேய்விரை சதுர்த்தியாக இருக்கணும் இந்த இந்த சதுர்த்தியில் வந்து அதை வழிபட்டுகிட்டே வரணும் அந் வழிபடுற போது கூட நெய் தீபம் ஏற்றி வழிபடணும் இதெல்லாம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டின் போகும் அது போக வந்து ஏவல் பிள்ளி சூனியம் இதெல்லாம் இருந்ததுன்னா செய்வினை கோளாறுகள் இதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கும் ஆக வந்து உங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்களில் அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் ஏன்னா சனி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த ஏவல் பிள்ளி சூனியம் இதெல்லாம் இருந்ததுன்னு சொன்னால் அந்த கோளாறுகள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது எருக்கம்பிள்ளையார வணங்குற போது உங்களுக்கு அதெல்லாம் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் இதை பயன்படுத்திக்கிறது நல்லது இதுகளை செய்யுங்க மேலும் உள்ள விவரங்களை ஐயா சொல்லுவாங்க டாக்டர் ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது விருச்சிக ராசியை பொறுத்தவரும் திருமணத்திற்கு நேரம் வந்தாச்சு திருமணத்திற்கு நேரம் வந்தாச்சு உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு காதல் பயப்படக்கூடிய வாய்ப்பு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு எடுத்த காரியங்கள் எடுத்த இடத்தில் எடுத்த நேரத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் மாற்றங்கள் இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் வேலை மூலியமாக வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வெளிநாட்டில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய எண்ணங்கள் தீர்க்கமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பரிவர்த்தனை யோகத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸும் சரி சொந்த தொழிலுக்கும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக மொத்தத்தில் பார்த்த இந்த ரிச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் குரோதி வருஷம் பெரிய ஏற்றமும் மாற்றமும் கொடுக்கும் இருப்பினும் சற்று உடல் நலத்தில் பின்னடைவு அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலமாக அமையும்னு சக்தி ஜோதிரப்புழு சொல்லுது நன்றி நமஸ்கார் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கர் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்